இப்போ செய்கிறது புனர் பூஜை. புனர் பூஜைனாக்க நம்ம வீட்டில் எந்த ஒரு ஹோமம் இல்லை பெரிய பூஜைகள் நம்ம செய்தால் அதுக்கு வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம அதை செய்ததுக்கப்புறமும் அதை வச்சுருப்போம். உடனடியாக அந்த அபிஷேகங்கள், அந்த ஹோம குண்டங்கள் எல்லாத்தையும் நம்ம நகர்த்தியிருந்தால் கூட அந்த அந்த நடந்த ரூமை வந்து நம்ம வந்து ரொம்ப சாவதானமாக தான் அதை எடுத்து வைக்கிறது வழக்கம். இந்த புனர் பூஜைக்கு வந்து அதுக்குன்னே ஸ்லோகங்களும் இருக்குது. அதை அந்த சுவாமியை வந்து யதாஸ்தானத்துக்கு நம்ம கொண்டு போகிற வரைக்கும் திருப்பி ஒரு தடவை விளக்கேற்றி அன்றைக்கும் நம்ம ஒரு ஏதோ ஒரு பிரசாதம், சிம்பிளாவது ஒரு பிரசாதம் நம்ம செய்து, நம்ம வீட்டில் இன்றைக்கி மோதகம் பண்ணியிருக்கோம், ஏதோ ஒரு பிரசாதம் பண்ணி நைவேத்தியம் பண்ணி ஆர்த்தி எடுத்து அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அதை பண்ண போகிறோம்.
புனர் பூஜை பண்ணுறோம்.
நேற்றுக்கு பூஜை பண்ணதுக்கப்புறம் நேற்று பௌர்ணமியாக இருந்தனால அப்படியே சத்யநாராயண கதையும் ராத்திரி பண்ணினோம்.